இது பெரிய இடத்து விவகாரம்.
ஐயா, எங்களுக்கு பரம்பரை பரம்பரையா இதே தொழில் தாங்க ஐயா. எல்லா உலோகத்திலையும் நாங்க சிலை செஞ்சிருக்கோம். எந்த சிலையை பார்த்தாலும் நாங்க பார்த்த உடனே கண்டுபிடிப்போம். இங்க வந்து அம்மன் சிலையை பார்த்ததுமே நான் கண்டுபிடிச்சிட்டேன். உறுதிப்படுத்தாம சொல்லக்கூடாதுன்னு தான் நான் தாமதப்படுத்தினேன். அபிஷேகம் பண்ணியும் பார்த்தேன், அது பண்ண முடியாம தான் என்னால முடியாதுன்னு சொல்லிட்டேன். இது பஞ்சலோக சிலை கிடையாது. நான் சொல்றதுல உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்க எந்த லேப்ல வேணாலும் இந்த சிலையை கொடுத்து சோதனை பண்ணி பார்த்துக்கங்க.
ஸ்தபதி, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? இது எங்க முன்னோர்கள் கட்டின கோவில். எங்க ஐம்பொன் சிலைய வச்சு பிரதிஷ்டை பண்ணதா இங்க இருக்கிற கல்வெட்டும் பத்திரங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த சிலை மாற வாய்ப்பே இல்லை. நீங்க இப்படி சொல்றதுனால ஐம்பொன் சிலைய வைக்கிறேன்னு சொல்லிட்டு சாதாரண சிலைய வச்சு ஏமாத்திட்டாங்கன்னு எங்களோட முன்னோர்கள் மேல பழி போடுறீங்க நீங்க. கண்டிப்பா இங்க இருக்கிறது பஞ்சலோக சிலைதான். உங்களுக்கு தெரியலனா தெரியலன்னு சொல்லுங்க. எதுக்காக எங்க முன்னோர்கள் மேல அபாண்டமா பழி சொல்றீங்க?
ஆமாங்க ஐயா, இது பஞ்சலோக சிலைதான்.
இவரு உண்மையான ஸ்தபதியுடைய வாரிசானே சந்தேகமா இருக்கு.
இங்க பாருங்க ஐயா, நான் தான் கல்வெட்டுல பொறிச்சிருக்குன்னு சொல்றேனே, அப்புறம் என்ன உங்களுக்கு சந்தேகம்? ஐம்பொன் சிலை இல்லைன்னா எப்படி கல்வெட்டுல பொறிப்பாங்க?
ஏங்க, சாதாரண சிலைன்னு சொல்லி எங்க ஜமீன் பரம்பரையை அசிங்கப்படுத்துறீங்களா?
அம்மா, என்ன நம்புங்கன்னு நான் உங்களை கட்டாயப்படுத்தல. ஆனா என் அனுபவத்துக்கு இது பஞ்சலோக சிலை கிடையாது. நான் தான் சொல்றேனே, தாராளமா இந்த சிலையை எடுத்துட்டு போய் லேப்ல கொடுத்து சோதனை பண்ணி பாருங்க.
எதுக்காக சோதனை போடணும்? காலங்காலமா நாங்க நம்பிக்கிட்டு இருந்தா எங்க நம்பிக்கை, அது மேல மண்ணள்ளி போட பாக்குறீங்களா? கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்க.
எனக்கு இந்த ஸ்தபதி மேல நம்பிக்கை இல்லைங்க. இவர் சொல்றதை ஏத்துக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல.
எதுக்கு வாக்குவாதம்? கோயில் கல்வெட்டு ஆவணங்கள் இது எல்லாத்தையும் பார்த்தோம்னா உண்மை தெரிஞ்சிட போது.
இங்க பாருங்க மேடம், அப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? எங்க ஜமீன் ஐயாவை குறை சொல்ற மாதிரி இருக்கு.
இந்த ஊருக்கு கோயில் கட்டி கொடுத்ததே அவங்க தான். அவங்கள போய் சந்தேகப்பட்டா நன்றி கெட்டத்தனம் ஆயிடாதா?
இங்க பாருங்க, கோவில் ஊருக்கு கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் அது பொது சொத்து தான், தனி நபரோடது கிடையாது. அம்மனோட சிலை பஞ்சலோக சிலையா இல்லையான்னு இப்போ சந்தேகம் வந்திருக்கு. இது எப்படி சாதாரணமா விட முடியும்?
இத பாருங்க, நடுவுல வந்துட்டு கருத்தெல்லாம் சொல்லக்கூடாது. நாங்க யாரும் உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலையே, உங்களுக்கு இங்க என்ன வேலை? இந்த கோவிலோட அறங்காவலர் நாங்க தான். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் எல்லா அதிகாரமும் எங்களுக்கு இருக்கு.
போலீஸ் அதிகாரியா இல்லனாலும் பொது ஜனமா கேள்வி கேட்க எனக்கும் அதிகாரம் இருக்கு சார்.
இத பாருங்க, உங்க கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. இத பாருங்கப்பா, எனக்கு என்ன தோணுச்சுன்னா இங்க ஒரு கொலை நடந்திருக்கு, அதுக்கான பரிகாரத்தை கோவிலோட குருக்களை வச்சு தோஷத்தை போக்கிருக்கலாம். நம்பூதிரி சொல்லிதான் ஸ்தபதி வந்திருக்காரு. ஸ்தபதி வந்ததுனாலதான் இவ்வளவு குழப்பமும் நடந்திருக்கு. ஆக எல்லா குழப்பத்துக்கும் நம்பூதிரி தான் காரணம்.